Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்புகழ் நம்பர் 542 எழுகு நிறை நாபி அப்படின்ற திருப்புகழை பார்க்க போகிறோம். திருக்கழுங்குன்ற முருகப்பெருமானை நோக்கி போற்றி பாடப்பட்ட இந்த திருப்புகழ் ஏழு உலகங்களையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை கொண்ட இந்த இறைவனை நோக்கி பாடப்பட்ட திருப்புகழாயிருக்கு. இந்த திருப்புகழை பாடும் பொழுது நமக்கு அனைத்து விதமான விஷயங்களும் வசமாகும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ அந்த திருப்புகழை பார்ப்போம். எழுகு நிறை நாபி அரி பிரம்மர் ஜோதியில குமரன் முதலானோர் இறைவியெனும் மாதிப்பறை முலை நூறி எழுமமிர்த நாறு கனிவாயி புழுகொழுகு காழி கவுணியரில் ஞான புனிதனென ஏடு தமிழாலே புனலிலெதிரேற சமணர் கழுவேற பொருதகவி வீர குருநாதா மழுவுழைக பால டமரக திரிசூல மணி கரவி நோதருள் பாலா மலரணைய நீடு சிறை செய்தவன் வேலை வளமை பெறவே செய் முருகோனே. கழுகுதொழு வேத கிரி சிகிரி வீறு கதிருளவு வாசல் நிறைவோனோர் கடலெளிய நாதான மறை தமிழ்களோது கதலினிவ மேவு பெருமானே அப்படின்றதான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் படிக்கிறதுக்கு கொஞ்சம் எளிமையான திருப்புகழாகவே இருக்குது. இந்த திருப்புகழை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.